அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஆர். சூடாமணி எழுதிய அந்நியர்கள் எனும் சிறுகதை. இந்த உலகத்தில் ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்வதெல்லாம் எத்தனை அறிவீனம். எவ்வளவு நெருங்கிய உறவாயிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு புதிய இருப்பாகத்தான் நாம் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை அடிநாதமாக கொண்டு இந்த கதை அமைகிறது.
இந்த சிறுகதை அமைகிறது.
இந்த கதை ரயில்வே ஸ்டேஷனில் தொடங்குகிறது. வா வா என்பதற்கு மேலே அவ எதுவும் சொல்லலை. ஏன்னா சௌமியாவை பார்த்த உடனே அவளுக்கு மகிழ்ச்சி வாயை அடைச்சி போச்சு, மூச்சு திணற வச்சிடுச்சு. அவளுடைய பார்வையும் அந்த புன்சிரிப்புமே பேசிச்சு. ஹலோ சவி, என்ன ப்ளசன்ட் சர்ப்ரைஸ், நீ ஸ்டேஷனுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு முகமலர்ச்சியோட சௌமியா அவகிட்ட ஓடி வந்தா. எவ்வளவு வருஷம் ஆச்சுடி நம்ம சந்திச்சு, என்னை நீ ஸ்டேஷனில் எதிர்பார்க்கலன்னா உன்னை நான் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு அவளுடைய அக்கா சவிதா சொல்கிறா. இப்படி கலகலப்பாக பேசிக்கிட்டவங்க ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய இதயங்கள் பேசிக்கிச்சு, அங்கே பேசுகிறதுக்கு வார்த்தைகள் தேவைப்படலை. சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து கஸ்தூரிபா நகர் வர்ற வரைக்கும் 2 பேரும் அந்த டாக்ஸிக்குள்ளார அவ்வளோ இடம் இருந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே வந்தாங்க. எப்படி இருக்க, உங்கள் ஆத்துக்காரர் குழந்தைங்கள்லாம் சௌக்கியமா அப்படின்றதுக்கு மேலே 2 பேரும் வேறு எதுவுமே பேசிக்கவே இல்லை. ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்துட்டு வந்தாங்க. சவிதாவுடைய கணவர் வந்து மைத்துனி வந்துட்டா அப்படின்ற மாதிரி அவளை நல்லா விசாரித்தார். நீ வர்றது நிச்சயமானதுலேருந்து உன் அக்காவுக்கு தான் தரையில் காலே நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தார். சௌமியாவோட பார்வை அப்போது அப்படியே லைட்டாக அவளுடைய சகோதரி சவிதா பக்கம் போச்சு. மறுபடியும் ஒரு மௌனம், ஒரு புன்னகை. இவ்வளோ வருஷமாக பிரிஞ்சிருந்த மாதிரியே கொஞ்சமும் தெரியல. சவி, தலை கொஞ்சம் நரைச்சிருக்கு, வேற எதுவும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொன்னான். நரை தானே சவிதா லேசாக சிரிச்சுக்கிட்டா. காலம் செய்யக்கூடியதெல்லாம் அவ்வளவுதான், பாவம் இந்த வருஷம்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவளுடைய சிரிப்பு இருந்துச்சு. அவங்க 2 பேரும் உட்காந்துட்டு வந்த அந்த நெருக்கமே அவங்க இந்த 11 ஆண்டுகளாக பிரிஞ்சிருந்த அந்த இடைவெளியை ஒரு கனப்பொழுதில் தூர்த்துடுச்சு. பிரிவே இல்லாமல் எப்பயும் இப்படியே நம்ம 2 பேரும் ஒன்றா இருந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க 2 பேருக்குமே தோணுச்சு. விதவையான அவங்க அம்மா இறந்தப்போ தான் கடைசியாக அவங்க 2 பேரும் சந்திச்சாங்க. அந்த சூழ்நிலையே வேறு விதமாக இருந்துச்சு. வெவ்வேறு இடங்கள்லேருந்து பறந்து வந்து ஒன்றா சேர்ந்ததெல்லாம் ஒரு துக்கத்தில் பங்கு கொள்ள, அப்போது இருந்த நெருக்கமும் ஒருமையும் அந்த துக்கத்தினுடைய அம்சங்கள் தான். பேச்செல்லாம் அம்மாவும் அவளுடைய இறுதி விவரங்களும் தான் இருந்துச்சு. காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க இடத்துக்கு அவங்கவுங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் உண்மையான நெருக்கம் ரெண்டு பேருக்கும் இடையில வந்திருக்கு. கொஞ்ச காலம் ஒருவித இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த சௌமியாவை அவளுடைய கணவர் சவிதா குடும்பத்தாருடைய அழைப்பின் பேரில் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காரு. அவரும் குழந்தைகளும் வீட்டை கவனிச்சுக்கிறதாகவும் ஒரு மாறுதலுக்காகவாவது நீ உன்னுடைய அக்கா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பம்பாயிலேருந்து சௌமியாவை சவிதா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. முதல் நாள் இருந்த மௌனத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவளுடைய கணவர் பார்த்துட்டு அக்காவுக்கும் தங்கைக்கும் பேசி மாளாது போல இருக்கே அப்படின்னு எப்போ பார்த்தாலும் சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருப்பார். அவங்களுடைய பேச்சில் ஒரு தொடர்ச்சி இல்லைனாலும் அந்த உடன்பிறப்பினுடைய பந்தமும் அது கடையில் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய புரிதலும் அவர்களோட உரையாடலை ரொம்ப இயல்பாகவே மாற்றிடும். மற்றவங்களுக்கு உரப்பு இருக்கக்கூடிய சமையலை பரிமாறிட்டு இவளும் இவளுடைய தங்கை மட்டும் காரம் இல்லாத சாம்பாரை சாப்பிடும்பொழுது அந்த ஒத்த ருசி வந்து இன்னும் அவங்களுடைய ஒற்றுமையை ரொம்ப ஆழமாக அடையாளமாக்க தொடங்கியது. அந்த ரெண்டு பேருக்கும் காப்பியில் ஒரே அளவு இனிப்பு இருக்கணும். ரெண்டு பேருக்கும் அகலக்கரை போட்ட புடவை தான் பிடிக்கும். மாலை நேரத்து உலாவலை விட விடியற் காலையில் நடந்து வர்றதில் தான் ரெண்டு பேருக்குமே அதிக இஷ்டம். உறக்கத்தின் இடையில இரவு 2 மணிக்கு கொஞ்ச நேரம் கண் விழித்து அப்போ போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து மறுபடியும் தூங்க போகிற வழக்கம் ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கும். இப்படி எத்தனையோ ஒரே வேரில் பிறந்த சின்ன சின்ன இணக்கங்கள் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இனிமையாக இருக்கும். சவிதாவுக்கு 40 வயசு ஆக போகுது. சௌமியா அவளோட 3.5 வயசு சின்னவ. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சுக்கு இடையில கொஞ்சம் வைத்தியமும் நடக்கும். சவிதா அவளுடைய சகோதரியை உத்து பார்த்துட்டு, உனக்கு கொஞ்சம் ரத்தம் ஊறினாப்பில் தான் இருக்குது, உன் முகமெல்லாம் வெளிரினாப்பில் இல்லையே இப்போது. உன் கைபாகம்தான், இல்லைன்னா பம்பாயில் பார்க்காத வைத்தியமா அப்படின்னு சௌமியா சொல்லி சிரிக்கிறா. தயிரில் ஊற வச்சு சர்க்கரை சேர்த்த வத்தலை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ட மாதிரி ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டிஃபன் அவங்க ரெண்டு பேருடைய பிறந்த வீட்டிலேருந்தே பழக்கம் அவங்களுக்கு. இங்கே யாருக்கும் இது பிடிக்கிறதில்ல. இப்போ தான் எனக்கு ஜோடியாக சாப்பிட நீ வந்திருக்க அப்படின்னு மகிழ்ச்சியோடு அதை தயாரித்தா சவிதா. மாலை 4:30 மணி இருக்கும். சவிதாவினுடைய மூத்த மகன் வந்து 19 வயசாகுது அவனுக்கு. அவன் பேர் ராஜு. அவன் MSc முதலாம் ஆண்டு மாணவனாக கல்லூரியிலேருந்து திரும்பி வந்தான். அம்மா, நாளைக்கு எங்கள் காலேஜில் MSc முடிச்சுட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பிரேக்கப் பார்ட்டின்னு நடக்குது. நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரமாட்டேன், ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் தான் வருவேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொன்னா சவிதா. சௌமியா அவனை பார்த்து, நீ முதல் வருஷ ஸ்டூடெண்ட் தானே ராஜு, ஓவர் நைட் இருந்து தான் ஆகணுமா?
ஆகணும்னு ஒன்றும் இல்லை சித்தி, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் இருக்க போகிறா. அவன் அங்கிருந்து போனதுக்கப்புறம் சௌமியா, இதையெல்லாம் அத்திம்பேர் அனுமதிக்கிறாரா சவி அப்படின்னு கேட்டா. ஆமாம், நீயும் வேணாம்னு சொல்கிறது இல்லையா? இப்படியெல்லாம் வீட்டை விட்டு வெளியே தங்க ஆரம்பிச்சு தான் இந்த நாள் பசங்க எல்லா வழக்கங்களையும் கற்றுக்கிறா இல்லையா? சுருட்டு, கஞ்சா, குடி, அப்புறம் கோஎட் வேற. நான் இப்போ ராஜுவை ஏதும் பர்சனலாக சொல்லலை. புரியுது சௌமி, ஆனால் காலம் மாறுறதை நம்ம தடுத்து நிறுத்திட முடியுமா? குழந்தைங்களை நம்ம தடுத்து காப்பாற்றலாமே. உலகம்னா இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டு தான் இந்த நாள் பசங்க வாழ்ந்தாகணும். அதுக்கு மேலே ஒழுக்கமாகவோ ஒழுக்கம் கெட்டோ நடந்துக்கிறது அவள் கையில் தான் இருக்குது. அப்போ பெரியவாளுடைய கண்ட்ரோலே அவசியம் இல்லைங்கிறியா? கண்ட்ரோல் பண்ணினா இன்னும் பிச்சுண்டு கிளம்பும், அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு உதவி தேவை. அப்பா அம்மா வேற எதுக்கு தான் இருக்கா? தங்களுடைய அன்பு என்றைக்கும் அவங்களுக்காக தான் திறந்தே இருக்கும்னு குழந்தைங்களுக்கு காட்டத்தான். வேறு எப்படி உதவ முடியும்? கொஞ்ச நேரம் ரெண்டு பேருமே பேசலை. ஒரே சீராக போய்கிட்டு இருந்த ஒன்றில் ஒரு சிறு இடர் உணர்வாக சௌமியா தன்னுடைய டிஃபன் தட்டை மேஜை மேலே வச்சா. வத்தல் இன்னும் மீதம் இருந்துச்சு. சவிதா கொஞ்ச நேரம் அமைதி இழந்துட்டா. அப்புறம் கையை ரெண்டுத்தையும் நீட்டி தன்னுடைய தங்கையினுடைய கையை மெல்ல பிடிச்சிக்கிட்டு அப்படியே அமுக்கி விட்டா. இதை பற்றி கவலைப்படாத சௌமி, அடிபட்டுக்காமல் யாரும் வளர முடியாது. குழந்தைங்களை பொத்தி பொத்தி வச்சுக்க முடியுமா? முதல்ல அவள் அதை ஏற்றுப்பாளா சொல்லு. போகட்டும், புதுசாக ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கே, போகலாமா? நீ அதை ஏற்கனவே பம்பாயில் பார்த்துட்டியா? இன்னும் பார்க்கல, போகலாம். ரெண்டு பேருமே அந்த புதுசான படத்தை பார்த்துட்டு வந்து அதை பற்றியே ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. சௌமியாவுக்கு படம் பிடிக்கல. இப்படி பச்சையாக எடுத்தால் தான் நல்ல படம்னு அர்த்தமா? இப்போல்லாம் சினிமா, இலக்கியம் எல்லாத்துலேயும் இந்த பச்சைத்தனம் தான் ரொம்ப அதிகமாக அசிங்கமாயிண்டு வருது. உனக்கு அப்படி தோணலை அப்படின்னு கேட்டா. நாம் அசிங்கத்தை விட்டுட்டு அதிலெல்லாம் இருக்கக்கூடிய கதை, கலை முதலான நல்ல அம்சங்களை எடுத்துட்டு படத்தை ரசிப்போம் அப்படின்னு சொன்னா சவிதா. முதல்ல விஷயத்தை கொட்டுவானேன், அப்புறம் அதில் நல்லது எங்கேன்னு தேடிக்கொண்டு இருப்பானேன். தும்பை விட்டு வாழை பிடிக்கிற சமாசாரம்தான். அன்னைக்கு இரவு சௌமியா தன்னுடைய பொட்டியிலிருந்து 2 ஆங்கில பத்திரிகைகளை எடுத்து ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை காமிச்சு சகோதரி கிட்ட படிக்க சொல்லி கொடுத்தா. சவிதாவுடைய கண்கள் வந்து அதை பார்த்த உடனே அப்படியே விரிவடைந்துச்சு. அட, உன் பேர் போட்டிருக்கே, கதையா? நீ கதை கூட எழுதுறியா? எப்போலேருந்து? எனக்கு சொல்லவே இல்லையே. வெக்கமாக இருந்துச்சு அவளுக்கு. மெல்ல சொல்லிட்டு காட்டலாம்னு தான் எடுத்துட்டு வந்தேன். இப்போ ஒரு வருஷமாக தான். எப்போ வானும் சும்மா ஆசைக்கு படித்து பாரேன்.
படித்ததும் சவிதாவுக்கு உற்சாகம் தாங்கலை. ரொம்ப அருமையாக எழுதியிருக்கியே சௌமி, நீ காலேஜில் இங்கிலீஷில் மெடலிஸ்ட்டுன்னு ஒவ்வொரு வரியும் சொல்கிறது அற்புதமான நடை. நட கிடக்கட்டும், விஷயம் எப்படி? சவிதா ஒரு கணம் தயங்கினா. அப்புறம் நல்ல கதை தான், ஆனால் நவீன ஃபேரி டேல்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். நம்ம சுற்றி எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதுனால தான் எழுத்துலையாவது நல்லதையும் தூய்மையையும் காட்டணுங்கிறது என்னுடைய லட்சியம். ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் மௌனம் ஆயிட்டாங்க. அந்த மௌனம் வந்து சவிதாவினுடைய நெஞ்சில் ஒரு உறுத்தலை ஏற்படுத்துச்சு. மறுநாள் காலையில் 5 மணிக்கெல்லாம் வழக்கம் போல் தன்னுடைய தங்கையோட அந்த அடையாறு பாலம் வழியாக நடந்து அதுக்கப்புறம் அந்த உறுத்தல் மறைஞ்சு போகுது. அப்பாடா, எல்லாம் முன்னாடி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. 9 மணிக்கு நூலகத்திலேருந்து ஒரு ஆள் வந்தான். புதிய வாராந்திர புத்தகங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு பழைய புத்தகங்களெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். சௌமியா புதிய புத்தகத்தை எடுத்து பார்க்குறா. ரெண்டு ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சு. தலைப்பையும் ஆசிரியர் பேரையும் பார்த்ததும், ஓ, இந்த புஸ்தகமா, நான் படிச்சிருக்கேன் சவி, நீ இதை அவசியம் படி, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சா. சவிதா அந்த புத்தகத்தை படித்து முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அசையாமல் உட்காந்துருந்தா. எந்த விதமான இலக்கிய தரமோ மனுஷனுடைய மானிட ரீதியான எந்த வெளிச்சமோ இல்லாத வெறும் மஞ்சள் குப்பை அந்த நூல். இதையே அவளுக்கு பிடிக்கும், அவள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா அப்படின்ற எண்ணத்தில் போனால் சவிதா. ஈராஸ் தேட்டரில் வர ஒவ்வொரு தமிழ் படத்துக்கும் அவளை அழைச்சிட்டு போறியே, சௌமி மேலே உனக்கு என்ன கோபம் அப்படின்னு அவளுடைய கணவர் அவகிட்ட கேட்டார். பம்பாயில் அவளுக்கு அடிக்கடி பார்க்க முடியாதது தமிழ் சினிமா தானே, அவள் இஷ்டப்பட்டு தான் நாங்கள் போகிறோம் இல்லையா சௌமி? ஓரா அப்படின்னு சௌமியா சொன்னதும் அங்கேருந்து யாருக்குமே அதுக்கு அர்த்தம் புரியல. ஆனால் சவிதாவுக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் அவங்க ரெண்டு பேரும் மற்றவங்களுக்கு புரியாமல் ரகசியமாக பேசிக்கிறதுக்காக இப்படி நிறைய தனித்தனி சொற்களை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. அது அவங்களுக்கான ஒரு அந்தரங்க மொழியாக இருந்துச்சு. அதை சௌமியா பயன்படுத்தும் போது மறுபடியும் நம்ம முன்ன இருந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கண்ணை சிமிட்டிக்கிட்டாங்க. சாயங்காலம் லேடிஸ் கிளப்புக்கு போனோம், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சவிதா கேட்டா. சவிதா அந்த மாதர் சங்கத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்பயாவது ஒரு முறை அவளுடைய சகோதரியை அழைச்சிட்டு போகிறது உண்டு. இந்த சமயம் அங்கே இருக்கிற உறுப்பினர்கள்கிட்டலாம் இவ என் தங்கச்சி, இவ நல்ல கதை எழுதுவா அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுடைய கண்கள்லேயும் அந்த முகத்துலேயும் ஒரு பெருமிதம் அவளுக்கு தோன்றுச்சு. அந்த மன்றத்து தலைவி சவிதா கிட்ட பக்கத்தில் வந்து இங்கே ஒரு ஏழை பையனை பார்த்து சொன்னான். இவன் கால் வராத பையன், அவனுடைய குடும்பத்தினர் வந்து அவனை கைவிட்டுட்டாங்க, பையன் படிக்கணும், அதை விட முக்கியமாக சாப்பிடணும், அங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் காம்பவுண்டுக்குள்ளே 4-5 நாளாக படுத்துக்கிட்டு இருக்கான், அங்கேருந்து நகர மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நம்ம நிதி திரட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களால் ஆனதை கொடுங்க அப்படின்னு அவள் கேட்டபோது சவிதா வந்து 10 ரூபாய் எடுத்து கொடுத்தா. நீங்கள் அப்படின்னு அந்த பெண்மணி சௌமியாவை பார்த்து கேட்டா. கொஞ்ச நேரம் தாமதித்த சௌமியா ஒரு தரம் சகோதரியை வந்து பார்த்துட்டு தன்னுடைய பங்கா ஒரு 5 ரூபாயை எடுத்து கொடுத்தா. வீட்டுக்கு திரும்புகிற வழியில் சவிதா, பாவம் இல்லை அந்த பையன் அப்படின்னு சொன்ன உடனே சௌமியா பதில் சொல்ல ஆரம்பித்தான். என்ன சௌமி பேசாமலே இருக்க? என்ன பேசுறது? பாவம், எனக்கு மட்டும் வருத்தமாக இல்லைன்னு நினைக்கிறியா? ஆனால் இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவன அடிப்படையில் சமாளிக்க வேண்டிய பிரச்சனை. தனி மனுஷா உதவியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நாட்டில் இந்த வறுமையை ஒரு அடி இல்லாத பள்ளம்னு தான் சொல்லணும். அதில் எவ்வளோ போட்டாலும் நிரம்பாது. அதனால் போட்டும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடி இல்லாத பள்ளம்தான், போட்டு நிரம்பாது தான், ஆனால் போட்ட வரைக்கும் பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மௌனமாக வீடு வந்து சேர்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே ஒரே சத்தமாக இருந்துச்சு. சவிதாவுடைய 14 வயசு பொண்ணு அவள் கையில் இருந்த ஒரு பத்திரிக்கையை பிடுங்கிறதுக்காக அவளோட தம்பி அவளை துரத்திக்கிட்டு இருந்தான். குட்ரி அதை என்கிட்ட போடாதடியா, நான் பார்த்துட்டு தான். அமிதாப் பச்சனை உடனே பார்க்காட்டா தலை வெடிச்சிடுமோ? ரெண்டு பேரும் விடாமல் கத்திக்கிட்டே ஓடினாங்க. சோஃபாவுக்கு பின்னால் இருந்து வேகமாக மூலையில் திரும்பி அப்படியே அவன் பாஞ்ச போது அந்த பையன் வந்து சுவர் அலமாரியில் வந்து மோதிக்கிட்டான். அப்போ அதனுடைய கண்ணாடி கதவு உடஞ்சி உள்ளே வைக்கப்பட்டிருந்த ஒரு உயரமான கட் கிளாஸ் ஜாடி பக்கவாட்டில் அப்படியே சரிஞ்சு விழுந்துச்சு. அது கீழே விழுறதுக்கு முன்னாடி சவிதா ஓடி போய் அதை பிடிச்சிக்கிட்டா. அவளுடைய முகம் அப்படியே செவந்து போச்சு. கடங்காரா, அது என்ன கண்மூடித்தனமான ஓட்டம், இப்போ இது ஒடிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு மகனை பார்த்து மூச்சிறக்க கோபமாக கத்தினான். பையன் தலை கவிழ்ந்துட்டான். சாரிம்மா. வேகம் அடங்கி அவனும் அக்காவும் அந்த அறையை விட்டு வெளியேறிட்டாங்க. சவிதாவுடைய படபடப்பு அடங்க கொஞ்ச நேரம் ஆச்சு. சௌமி அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தா. பாரு சௌமி, நம்ம அம்மா அம்மா கொடுத்ததுன்னு நான் இதை ஒரு பொக்கிஷம் மாதிரி காப்பாற்றி வச்சுட்டு இருக்கேன். அது தெரிஞ்சதும் இந்த குழந்தைகளுக்கு எத்தனை அஜாக்கிரதை. சௌமியா எதுவுமே சொல்லலை. இது உடஞ்சிருந்தா எனக்கு உயிரே போனாப்புல இருந்திருக்கும். இதனுடைய ஜோடியை உனக்கு கொடுத்தாலே நீயும் பத்திரமா தானே வச்சிருப்ப இல்லையா? பத்திரமா தான் இருக்குது. இதே மாதிரி ஹாலில் தான் பார்வையாக வச்சிருக்கியா நீயும்? வச்சிருந்தேன் அப்படின்னா மேல் பிளாட் பொண்ணு அதை பார்த்து ரொம்ப அழகாக இருக்குன்னு பாராட்டினா, அதனால அவள் கல்யாணத்துக்கு பரிசாக கொடுத்துட்டேன். சவிதா அதிர்ந்து போயிட்டா. என்ன கொடுத்துட்டியா? அதை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏன் வரக்கூடாது? அப்பா அம்மா நினைவா? அப்பா அம்மா நினைவு வச்சுக்க நினைவு சின்னங்கள் வேணுமா என்ன?
மறுபடியும் கத்தி முனையில் அந்த வினாடி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு சகோதரிகளும் ஒருத்தரை ஒருத்தர் தீவிரமாக அப்படியே வெறிச்சி பார்த்துட்டாங்க. அவங்க பார்வையில் ஒரு குழப்பம் இருந்துச்சு. நான் போய் நமக்கு காப்பி கலக்கி கொண்டு வரேன் சவி, ஜாடியை ஜாக்கிரதையாக வச்சுட்டு வா. ஒரே அளவு இனிப்பு சேர்த்த காப்பியை அவள் எடுத்துகிட்டு வர ரெண்டு பேரும் அதை குடித்தாங்க. ஏதோ ஒன்று நழுவி போகும்போது அதை இழுத்து பிடிக்கிற மாதிரி அவங்களுடைய செயல் இருந்துச்சு. அதுக்குள்ளவா 2 மாதம் முடிய போகுது அப்படின்ற ஏக்கம் ரெண்டு பேருடைய பார்வையிலையும் தெரிஞ்சிச்சு. அடிக்கடி ஒருத்தியை தேடி இன்னொருத்தி வர்றது, அவளுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்கிறது, அடுத்து நம்ம எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ற அந்த ஏக்கம், இது எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருந்துச்சு. இருந்தாலும் இப்போல்லாம் அவங்களுடைய பேச்சில் ஒரு கவனமான உணர்வு இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே அரட்டை அடிக்கும்போது கூட பழைய நினைவுகளில் எத்தனையோ வருஷ கதைகளை பகிர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது கூட சட்டுன்னு அப்படியே எழுந்திரு விடக்கூடிய ஒரு ஜாக்கிரதை உணர்வு. அண்மையில் சௌமியா எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படத்தை வந்து தபாலில் பார்த்துட்டு சௌமியாவோட கணவர், அடையாளம் தெரியாமல் குண்டாகிட்டே, நான் தான் சௌமியா அப்படின்னு நெத்தியில் அச்சடிச்சிட்டு வா அப்படின்னு எழுதியிருந்தார். அவரும் குழந்தைகளும் எழுதும் கடிதத்தில் அவரும் குழந்தைகளும் அந்த கடிதம் எழுதும் பொழுது நல்லா இருக்கிறதா எழுதியிருந்தா கூட அதுக்குள்ளார இவ இல்லாத அந்த இயலாமையையும் இவளால் உணர முடிஞ்சுது. உடனே கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்ற முடிவு எடுத்தா. நம்ம இனி இப்படி வருஷக்கணக்காக பிரிஞ்சிருக்காமல் ஆண்டுக்கு ஒரு தடவையாவது ஒருத்தரை ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு ரெண்டு பேரும் தீர்மானிச்சுக்கிட்டாங்க. நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி இது ஆயிடக்கூடாது அப்படின்னு சௌமியா சிரிச்சுக்கிட்டே சொன்னபோது அவருடைய கண்கள்லாம் கலங்கிடுச்சு. சவிதாவுக்கு அப்படியே நடுக்கம் எடுத்துக்கிச்சு. எதுவும் சொல்லாமல் ஒரு அட்டைப்பட்டியை எடுத்து வந்து நீட்டினா. அதுக்குள்ளார ஒரு அடையார் கைத்தறி நூல் சேலை இருந்தது. சிவப்பு உடலும் மஞ்சள் அகலமான கோபுரக்கரை போட்டிருந்தது. எதுக்கு இதெல்லாம் சவி? பேசப்படாது, வச்சுக்கோ, உன் இஷ்டம். எனக்கு மட்டும்தானா? இதோ எனக்கும். மயில் கழுத்து நிறம், ஆனால் அதே அகலக்கரை. மீண்டும் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. சௌமியா ஊருக்கு புறப்படுற நாள் வந்துருச்சு. ரயிலுக்கு கிளம்புற நேரம். சாமான்லாம் கட்டி வச்சு தயாராகிடுச்சு. கிளம்பிட்டியா சௌமி? சவிதாவினுடைய குரல் வந்து அப்படியே கம்மிடுச்சு. நீயும் ஸ்டேஷனுக்கு வாயேன் சவி அப்படின்னு கேட்டா. கட்டாயம். எப்போ எந்த ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தியும் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணுறதுன்னு என் வழக்கம். சவிதா அப்படியே மௌனமாக இருந்தா. சௌமியாவோடைய கண்களில் ஒரு கலக்கம் தெரிஞ்சிச்சு. ஆனால் இங்கே பூஜை அறையே இல்லையே. இல்லாட்டா என்ன, மனசுலையே வேண்டிக்கோ, ஏன் நம்பிக்கை இருந்தால் அது போதாதா?
நம்பிக்கை இருந்தால்தானா? உன் நம்பிக்கை அந்த மாதிரின்னு சொல்கிறியா? திடீர்னு சௌமியாவுடைய முகம் மாறிடுச்சு. அல்ல, உனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு அர்த்தமா? நான் அதை பற்றி எதுவும் யோசித்து பார்த்தது கிடையாது. சவிதாவுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இப்போ எதுக்கு விவாதம் சௌமி, ஊருக்கு கிளம்புற சமயத்தில்? என்ன சவி இது, இவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி உனக்கு எதுவும் தீர்மானமான அபிப்பிராயம் இல்லையா? இதை ஒரு பெரிய விஷயம்னு நான் நினைக்கல. சௌமியாவுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவங்களுடைய சின்ன வயசில் அவங்க அம்மா அன்னாட பூஜை செய்வாங்க. சாயங்காலம் ஆனால் போய் சாமி அறையிலையும் துளசி மாடத்துலேயும் விளக்கு ஏற்றுங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. தோத்திரங்களெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. வாழ்க்கையில் எந்த கஷ்டத்துலையும் துணை இருக்கிறது ஆண்டவன் பெயர் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் அந்த வழியில் தான் நடந்து வந்திருக்கேன். இவளுக்கு மட்டும் என்ன ஆச்சு? தெய்வ நம்பிக்கையை இழக்கிற மாதிரி உனக்கு அப்படி என்ன அனுபவம் ஏற்பட்டது சவி அப்படின்னு கேட்டா. அந்த நம்பிக்கை இழந்துட்டேனோ இல்லையான்னு எனக்கே நிச்சயமாக தெரியாது. ஆனால் அனுபவம்னு நமக்கு ஏற்பட்டாதானா? கண்ணும் காதும் மனசும் திறந்து தானே இருக்குது. போகட்டும், உலகத்தினுடைய பிரச்சனைகளை எல்லாம் பார்க்குற போது இந்த விஷயம் ஒரு தலை போகிற பிரச்சனையாக எனக்கு தோணலைன்னு வச்சுக்கயேன். இவ்வளவு அலட்சியமாக சொல்லிட்டேன். ஆனால் நான் தெய்வத்தை நம்பலைன்னா என்னால் உயிரோடையே இருக்க முடியாது. ரெண்டு பேருடைய பார்வைகளும் எதிரெதிராக நின்றுச்சு. அதில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பதபதப்பும் இருந்துச்சு. சௌமியாவுடைய அதிர்ச்சி இன்னும் மாறலை. தன்னுடைய அக்கா அவள் பார்வை இவ யார் அப்படின்ற ஒரு வியப்பை ஏற்படுத்துச்சு. சவிதா தவிப்பும் வேதனையுமா அங்கே நின்றுக்கிட்டு இருந்தா. என்ன சொல்கிறதுனே தெரியல. எதை சொன்னாலும் அர்த்தம் இருக்கும் மாதிரியும் தெரியல. ஒன்றா பிறந்து வளர்ந்தவங்க தான். ஒரே மரபினாலும் ஒரே வகையான பராமரிப்பாலும் உருவானவே தான் அவங்க ரெண்டு பேருடைய எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும். ஆனால் வளர வளர அதில் எவ்வளோ மாறுபாடு. ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ அறிவினம். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தால் கூட ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு புதிய இருப்பாக தான் நம்ம பார்த்து அறிமுகமாகிக்கிறோம். காலம் கொண்டு வரக்கூடிய மாற்றம் வெறும் நரை மட்டும் கிடையாது. இதுக்கு இடையில் அன்பு, அதுதான் அடி இழை, உள் உயிர்ப்பு. அது இருக்கிறதுனால தான் இந்த உலகம் அழிஞ்சு விடாமல் இருக்குது. மன்னிக்கணும் ஹெரால்ட் ராபின்ஸ், நீங்கள் வாழ்நாள் முழுக்க அந்நியர்களை காதல் செய்ய வேணான்னு சொன்னீங்க. ஆனால் வாழ்நாள் முழுக்க அந்நியர்களை தான் அன்பு செய்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. நாழியாரதே பேசிகிட்டே இருந்தால் ஸ்டேஷனுக்கு கிளம்ப வேணாமா? வாசலில் டாக்ஸி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அங்கே வந்த சவிதாவோட கணவர் அவங்கள பார்த்து, உங்கள் பேச்சுக்கு ஒரு தொடரும் போட்டுட்டு வாங்கோ, அடுத்த சந்திப்பில் மறுபடியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னார். இதோ வரோம் வா சௌமி. சவிதா அவளுடைய தங்கச்சியினுடைய கையை பிடிச்சிக்கிட்டா. ரெண்டு பேரும் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய கையினுடைய பிணைப்பு வந்து அந்த விலகவே இல்லை. ஆனால் அவங்க ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசிக்கவே இல்லை என்று இக்கதை முடிகிறது.
இங்கே சௌமியாவும் சவிதாவுக்கு அந்நியமாகத்தான் தெரிகிறாள். ஆனால் இவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய அன்புதான் இவர்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்லும் பிணைப்பாக இருக்கிறது என்று இக்கதை முடிகிறது. இனி இக்கதைக்கான குறிப்புச் சட்டகத்தினை பார்ப்போம். முன்னுரை. ஆர். சூடாமணி குறித்தும் அவருடைய இந்த சிறுகதை குறித்த ஒரு சிறு அறிமுகத்தை வழங்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து கதை மாந்தர்கள், இதில் வரக்கூடிய சவிதா, சௌமியா, சவிதாவின் கணவர், சவிதாவின் பிள்ளைகள், லேடிஸ் கிளப் தலைவி மற்றும் சௌமியாவின் கணவர் எழுதிய கடிதத்தின் வழி அவர் கணவரின் குரல். அடுத்த தலைப்பு சௌமியா சவிதா சந்திப்பு. இருவரும் ரயில்வே ஸ்டேஷனில் சந்திக்கக்கூடிய அந்த காட்சியை இவ்விடத்தில் எழுத வேண்டும். மேலும் பரஸ்பரம் இருவரும் பேசிக்கொள்ளும் பழங்கால நினைவுகளையும் இவ்விடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்த தலைப்பு சௌமியா சவிதாவினுடைய உணவு பழக்கம். அதற்கடுத்து சவிதாவின் பிள்ளைகள், அவளுடைய மகன் MSc படிக்கும் பொழுது அவன் கூறும் செய்திகளையும் அதற்கு சௌமியா கூறக்கூடிய விஷயங்களையும் இதில் எழுத வேண்டும். அடுத்தது சவிதா சௌமியா ரசனை வேறுபாடு. சௌமியா எழுதக்கூடிய கதைகள் பற்றியும் சௌமியாவின் ரசனை மீது சவிதாவுக்கு ஏற்படும் அதிருப்தி பற்றியும் இவ்விடத்தில் எழுத வேண்டும். அடுத்தது லேடிஸ் கிளப்பில் இருவருக்கும் ஏற்படும் அனுபவம். வறுமை ஒரு அடியில்லாத பள்ளம் போன்றது, அதில் எத்தனை போட்டாலும் நிரம்பாது என்று சௌமியா கூறுவதை இவ்விடத்தில் எழுத வேண்டும். அடுத்த தலைப்பு சவியின் கோபம். சவியின் பிள்ளைகள் அவள் தாயின் நினைவாக வைத்திருக்கக்கூடிய கட் கிளாஸ் ஜாடியை தள்ளிவிடும் பொழுது அவளுக்கு பெரும் கோபம் ஏற்பட்டு அதனால் அவளுடைய குழந்தைகளை திட்டுகிறாள். அடுத்த தலைப்பு சௌமியா ஊருக்கு புறப்படுதல். சௌமியாவின் கணவர் எழுதிய கடிதத்தை பார்த்ததும் அவள் ஊருக்கு புறப்பட எண்ணுகிறாள். தன் அக்காவிடம் தன் ஊருக்கு கிளம்பும் செய்தியை கூறி அதற்காக தயாராகிறாள். அப்பொழுது அவளுக்கும் அவள் சகோதரிக்கும் இடையே நடக்கும் உரையாடலே உடன்பிறப்புகளாய் இருந்தாலும் அந்நியராய்த்தான் எல்லோரும் இருக்கிறோம் என்பதை விளக்குவதாக அமைகிறது. அந்த செய்திகளை தொகுத்து இவ்விடத்தில் எழுத வேண்டும். இறுதியாக முடிவுரை. வாழ்நாள் முழுவதும் அந்நியர்களைத்தான் நாம் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்னும் செய்தியை விளக்குவதாக இக்கதை அமைந்துள்ளது என்று எடுத்துக்கூறி இக்கட்டுரையினை நிறைவு செய்ய வேண்டும். இதுவரை அந்நியர்கள் சிறுகதையினையும் அதனை எவ்வாறு கட்டுரை வடிவில் எழுதலாம் என்ற குறிப்புச் சட்டகத்தையும் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.